பசுமைகளோடும் பச்சை நிற வயல்களோடும் சூரிய ஒளி பிரதிபலிக்கும் நீர்நிலைகளோடும் சுதந்திரமாய் சுற்றித் திரிந்த ஒரு பெருங்கூட்டத்தை கிழக்கிலிருந்து வந்த ஒரு சிறு கூட்டம் கனரக ஆயுதங்களை காட்டி அடிமையாக்கி சுதந்திரம் பறிக்கப்பட்டது. பறிபோன சுதந்திரத்தைக் கண்ட சில தியாகிகளின் குருதியினால் கிடைத்தது சுதந்திரம் எனில் எதனை குடியரசு தினம் என்பது? இங்கு எளிமையாக கூற முற்பட்டால், அடைப்பட்ட சாலையை திறந்து நடக்க வைத்தது சுதந்திரம் என்றால், நாங்கள் நடந்து செல்ல எப்புறத்தை தேர்ந்தெடுப்பது என்று குழம்பி தவித்த மக்களுக்கு நீங்கள் இடது பக்கத்தையே தேர்ந்தெடுங்கள் என்பதுதான் குடியரசு. அதென்ன இடதுபுறம் என்பது நம்மில் கேள்வி எழலாம். இங்கு இடதுபுறம் என்பது அம்பேத்கர் தலைமையிலான ஏழு பேர் கொண்ட குழு. இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் அயராத உழைப்பில் இருபத்தி இரண்டு பகுதிகள், நானூற்று நாற்பத்தி எட்டு ஷரத்துகள், பன்னிரண்டு அட்டவணைகள், தொன்னூற்றி எட்டு திருத்தங்கள், ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்பது சொற்கள் உள்ள அரசியல் சாசனத்தோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஜவஹர்லால் நேரு அவர்களின் முக உரையில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இயற்றிய பாடலோடு சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடு என்ற மூன்று வார்த்தைகளின் அடிப்படையில் ராஜேந்திர பிரசாத் அவர்களால் இயற்றப்பட்ட மூவர்ண கொடிதான் குடியரசு. இந்நாளில் அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.